இதை போல் தவால Mutton Gravy செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த Mutton Gravy சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்லாம், ரைஸில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அதே போல் இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா? நான் வந்து 1/2 கிலோ Mutton எடுத்திருக்கேன். Mutton எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு சின்ன பிரியாணி இலை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூவில் பாதி, 5 கிராம்பு கூடவே இதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஒரு 5 விசில் விட்டாலே போதும், Mutton வந்து நல்லா வெந்துடும். பாருங்கம்மா, நான் வந்து 5 விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். Mutton வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த Mutton தண்ணி வந்து தனியாக வடிகட்டி Mutton மட்டும் தனியாக எடுத்துடலாம். வடிகட்டி ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இந்த மட்டனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், பெப்பர். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மட்டனில் ஜீரகம் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேர்த்தாலே போதும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம வேக வச்ச Mutton தண்ணி கொஞ்சம் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து தவா வந்து வசதி பத்தலைன்னா பேன் கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே பொடியை நறுக்கின பெரிய வெங்காயம், வெங்காயமும் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Mutton. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்காதீங்க. நம்ம மட்டனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். Mutton உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த வெங்காயத்தோட நல்லா Mutton வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இதை வந்து நீங்கள் வெறும் அப்படியே Mutton சுக்காவாக எடுக்கிறதுனா நீங்கள் தண்ணி சேர்க்காம அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா நம்ம வந்து Mutton வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக தான் எடுக்க போகிறேன், அதனால் வந்து கொஞ்சம் Mutton வேக வச்ச தண்ணி சேர்க்க போகிறேன். Mutton தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு கலந்துருங்க. மேலவே பொடியை நறுக்குன கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துடலாம். மூடி வச்சுட்டு ஒரு மீடியமான தீயில 3 நிமிஷம் இருந்தால் போதும். அதில் இருக்க தண்ணி வந்து கொஞ்சம் இழுத்துரும். பாருங்கம்மா, 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கிரேவி பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ், ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது. வாசனைக்காக தான், இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக இஞ்சி சீவல், இது கூடவே கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது தேவைப்படலைன்னா நீங்கள் இதுக்கு பதில் வந்து பொடியை நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தவா மட்டன் ரெடி.